பக்தர்களின் காணிக்கை முடி வாங்குவதில் பிரச்சனை, ஆளுங்கட்சியை கண்டித்து கிராம மக்கள் பெரியபாளையம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் பெரியபாளையத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு பவானி அம்மன் திருக்கோவில் உள்ளது. இத்திருக்கோவிலில் ஆடி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை துவங்கி தொடர்ந்து 14 வாரங்கள் ஆடி திருவிழா நடைபெறுவது வழக்கம். இவ்வாறு நடைபெறும் திருவிழா நாட்களிலும் பிற நாட்களிலும் இத்திருக்கோவிலுக்கு வரும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தங்களது வேண்டுதலை நிறைவேற்றும் வகையில் தலைமுடியை காணிக்கை செலுத்துவர். இவ்வாறு பக்தர்கள் செலுத்தும் தலை முடியை பல கோடி ரூபாய்க்கு திருக்கோவில் நிர்வாகம் ஏலம் விடுவது வழக்கம். அவ்வாறு ஏலம் எடுக்கும் குத்தகைதாரர்கள் திருக்கோவில் வளாகத்தில் பக்தர்கள் செலுத்தும் காணிக்கை தலைமுடியை மட்டும் சொந்தம் கொண்டாடி வந்தனர். ஆனால் இந்த ஆண்டு ஆளுங்கட்சியைச் சேர்ந்த திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் எம்.எஸ்.கே. ரமேஷ்ராஜ் ஆதரவாளர்கள் இந்த தலைகாணிக்கை முடியை பல கோடி ரூபாய்க்கு ஏலம் எடுத்ததாக, இதனால் இந்த ஆண்டு இத்திருக்கோவிலை சுற்றி உள்ள 4 கிராம பகுதிகளில் தனி நபர்கள் அமைத்துள்ள குளியல் அறைகளில் சென்று பக்தர்களுக்கு மொட்டை அடித்தார்களா என்பதை ஆய்வு செய்து அராஜகத்தில் ஈடுபடுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்நிலையில் நேற்று சனிக்கிழமை என்பதால் இத்திருக்கோவிலுக்கு மழையையும் பொருட்படுத்தாமல் ஏராளமான பக்தர்கள் வந்தனர். இதனால் திருக்கோவிலில் தங்க போதிய இடவசதி இல்லாததால் பெரியபாளையத்தை சுற்றி உள்ள 4 கிராமங்களின் தனி நபர்கள் தங்கும் அறைகளில் பக்தர்கள் தங்கினர். மேலும் தனி நபர்களின் குளியல் அறையில் மொட்டை அடித்துக் கொண்டதாக கூறப்படுகிறது. இவ்வாறு மொட்டை அடித்துக் கொண்டு திருக்கோவிலுக்கு வரும் பக்தர்களிடம் நீங்கள் எங்கே தங்கி உள்ளீர்கள், நீங்கள் மொட்டை அடித்துக் கொண்ட முடியை யார் எடுத்து கொண்டார்கள் என்று விசாரித்துள்ளனர். இந்நிலையில் இரவு 8 மணி அளவில் ஆளுங்கட்சியைச் சேர்ந்த கார்த்திக் தலைமையில் சிலர் அரியபாக்கம் கிராமத்தில் திமுகவைச் சேர்ந்த சதீஷ்குமார் என்பவருக்கு சொந்தமான இடத்தில் குளியல் அறை அமைக்கப்பட்டு இருந்த இடத்திற்கு சென்று ஆய்வு செய்துள்ளனர். இதன் பின்னர் சதீஷ்குமாரின் வீட்டிலும் அந்து மீறி நுழைந்து தலைகாணிக்கை முடி ஏதாவது உள்ளதா என்பதை ஆய்வு செய்துள்ளனர். இதனால் சதீஷ்குமாருக்கும் கார்த்திக் தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. வாக்குவாதத்தின் உச்சகட்டமாக சதீஷ்குமாரை கார்த்திக் மற்றும் அவருடன் வந்த அடியாட்கள் சரமாரியாக தாக்கினார்களாம். இதனை தடுக்கச் சென்ற அவரது மனைவி பிரியா, மகள் ஆகிய 3 பேரும் தாக்குதலுக்கு உள்ளானார்கள். இதில் மூவரும் படுகாயம் அடைந்து இரத்த வெள்ளத்தில் மயங்கி கீழே விழுந்தனர். அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து கார்த்திக் மற்றும் அவரது அடியாட்களை விரட்டி அடித்தனர். படுகாயம் அடைந்த சதீஷ்குமார் மற்றும் பிரியா ஆகிய இருவரையும் மஞ்சங்காரணையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் கொண்டு சென்று அனுமதித்தனர்.
அங்கு அவர்களுக்கு டாக்டர்கள் சிகிச்சை அளித்து வருகின்றனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து பெரியபாளையம் காவல் நிலையத்தில் சதீஷ்குமாரின் உறவினர்கள் புகார் அளித்தனர். ஆனால் போலீசார் புகார் மனுவை வாங்க மறுத்ததாக கூறப்படுகிறது. மேலும் திருக்கோவிலிலிருந்து 3 கிலோமீட்டர் தூரத்துக்குள் பக்தர்களின் காணிக்கை முடியை ஏலம் எடுத்தவர் ஆய்வு செய்து பறிமுதல் செய்து கொள்ள உரிமை உள்ளதாக தெரிகிறது. எனவே இதுகுறித்து சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் கேட்டுவிட்டு புகார் மனுவை பெற்றுக் கொள்கிறோம் என்று கூறினார்களாம். இதனால் திமுக மாவட்ட செயலாளருக்கு சாதகமாக காவல்துறை செயல்படுவதாக பாதிக்கப்பட்ட சதீஷ்குமாரின் உறவினர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் கொட்டும் மழையும் பொருட்படுத்தாமல் பெரியபாளையம் காவல் நிலையத்தில் முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் நாங்களும் திமுகவை சேர்ந்தவர்கள்தான், எங்களுக்கும் நியாயம் கிடைக்கவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்று கூறிவிட்டு அமைதியாக கலைந்து சென்றனர். இப்பிரச்சனையால் நள்ளிரவில் பெரியபாளையத்தில் பதட்டமும் பரபரப்பும் நிலவியது.
தேன்மொழி. நாங்க பெரியபாளையத்துல அரிப்பாக்கம் கிராமத்துல இருக்கிறோம். இந்த எங்களது பட்டா இருக்குது. எங்க பட்டால நாங்க வண்டி விட்டு பார்க்கிங் விட்டு சம்பாதிக்கிறோம். அதுல வந்து முடியலை எடுத்தவங்க போன வருஷம் அந்த மாதிரி எல்லாம் இல்ல. இந்த வருஷத்துல வீட்டு பொம்பளைய வந்து அடிச்சுட்டு, எங்க மச்சனை அடிச்சுட்டு வீட்டு உள்ள நுழைஞ்சு முடி இருக்கான்னு பாக்குறாங்க. நாங்க எங்க இதுலதான் சொந்த பட்டாலதான் நாங்க இந்த இதுவை செய்யறோம். நாங்க அதை அடிச்சாங்க, எங்க மச்சன் அடிச்சாங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தா கம்ப்ளைண்ட் எடுத்துக்க மாட்டேன்றாங்க. மச்சனையும் எங்க ஓரத்தையும் வேல்ஸ் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து வச்சிருக்கோம் நாங்க. அவங்க அடிச்சு எங்க மச்சனுக்கு கண்ணு இதுவாயிட்டு தலையில பிளட் கட்டி இருக்கு. ஸ்கேன் எடுக்கிறாங்க, ரத்தம் வருது. எங்க ஓரத்தி காதுல ரத்தம் வருது. அது எங்க குழந்தைய தள்ளி விட்டுட்டு இந்த மாதிரி அடிச்சுட்டு வந்து அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. நாங்க பின்னாடி கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தா எங்க கம்ப்ளைண்ட் எடுத்துக்க மாட்டேன்றாங்க. அவங்களுக்கு கட்சி மூலியமா உதவி, மாவட்ட செயலாளர் மூலியமா உதவி இருக்கு.
நான் திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அரிப்பாக்கம் கிராமத்தில் இருக்கோம். நாங்கள் வந்து சொந்த இடம் வச்சுருக்கோம். அதில் ஏதோ எங்களால் முடிஞ்ச கோயிலுக்கு வரவங்களாண்ட, இது ஆடி மாதன்றதுனால கோயிலுக்கு வரவங்களாண்ட வண்டி ஓட்டுவோம், அவ்வளோதான். நாங்கள் பாத்ரூம் வச்சுருக்கோம். ஆனால் வந்து கோயில் முடியால எடுத்துருக்கிறவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் வந்து மொட்டை அடிக்கிறீங்க, முடி எங்ககிட்ட தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீடெல்லாம் வந்து தேடி பார்க்குறாங்க. எல்லாமே அது மாதிரி தான் பண்ணுறாங்க. வார வாரம் அது இப்படி தான் பண்ணுறாங்க. இப்போ என்னன்னா, எங்கள் மூத்தாருக்கு வந்து எங்கள் மூத்தாரை வந்து அடிச்சுட்டாங்க. கூட எங்கள் ஓரத்தையே இருக்கிறாங்க. 2 பேரையும் அடித்து ரத்தம் வருது. 2 பேருமே வந்து வேல்ஸ் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. கோவில் தான் அவங்க ஏலம் எடுத்துருக்குறாங்க. எங்களோட பட்டாக்கழனி சொந்த கழனிலாம் அவங்க வந்து ஏலம் எடுக்கல. அங்கெல்லாம் வந்து கேட்கணுன்ற அதிகாரம் அவங்க கிட்ட கிடையாது. ஆனால் இப்போ நாங்கள் கேஸ் கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு வந்தோம். வந்தால் அவங்க ஆப்போசிட் ஆளுங்க முடியால எடுத்தவங்களோட கேஸை வந்து எடுத்துட்டாங்க. நாங்கள் கேஸ் கொடுத்தா அடித்தவங்க தான் அவங்க தான் வரணும், அடிப்பட்டவங்க தான் வரணும். அவங்க அடிப்பட்டவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. அவங்க எப்படி இங்கே வந்து கேஸ் கொடுப்பாங்க? நாங்கள் தான் கேஸ் கொடுக்கறதுக்கு வருவோம். அவங்க எப்படி வந்து கேஸ் கொடுப்பாங்க? கேஸ் அதனால வாங்கலை. ஆப்போசிட் ஆள்கிட்ட தான் கேஸ் வாங்கியிருக்காங்க. இப்போ மாவட்டமும் மாவட்டமோ திமுக ஆட்சியில் இருக்கிறவங்க, திமுக ஆட்சியில் இருக்கிறவங்க மாவட்ட செயலாளர் எங்களை அவங்க சப்போர்ட்டில் தான் வந்து அவங்க எல்லாமே பண்ணுறாங்க. நாங்களும் அதே கட்சியில் தான் இருக்கிறோம். ஆனால் எங்கள் கேஸை வந்து எடுக்கல. ஸ்டேஷனில் முழு சப்போர்ட் வந்து அவங்க ஆப்போசிட் ஆளுங்களுக்கு தான் இருக்குது, முடியலை எடுத்தவங்களுக்கு தான் இருக்குது. நாங்களாம் வந்து இல்லாதப்பட்டவங்க தான். நாங்களாம் என்ன பண்ணுவோம்? எங்கள் கேஸ் கொடுத்தா எடுக்கல, நாங்கள் என்ன பண்ணுறது? அடிப்பட்டவங்க தான் வந்து கேஸ் கொடுக்கணும்னா அவங்க ஹாஸ்பிட்டல் போவாங்களா, வந்து கேஸ் கொடுப்பாங்களா? இதில் என்ன பண்ணுறது? கேஸ் கொடுத்தாலும் எடுக்கல, நடவடிக்கையும் எடுக்க மாட்டேன்றாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணுவோம்? சப்போஸ் நாங்கள் கேஸ் எடுக்கலைன்னா நாங்கள் நாளைக்கு வந்து ரோட்டில் நின்று மறியல் தான் பண்ணணும். நாங்கள் வேறு எதுவும் எங்களால் பண்ண முடியாது. ஏன்னா நாங்கள் அந்த அளவுக்கு வந்து அவங்களால பணம் கொடுத்தா எங்களால் இது பண்ண முடியாது. ரோட்டில் மறியல் தான் எங்களால் பண்ண முடியும், வேறு எதுவும் பண்ண முடியாது. நாங்கள் அதே.